இந்த மினரல்ஸ் வந்து ஆஃபீஸில் வந்து மாட்டுவாங்க, அலுவலகத்துக்குள்ளே கம்பியில் நிறைய சுற்றி கழுத்தில் டாலராக கூட போட்டாங்க ஒரு காலத்தில் வரையிலுமே அப்பப்போ அபூர்வமாக கிடச்சிது மினரல்ஸ் மாதிரி. இப்போ அது கிடைக்குது. இப்போ கிடச்சுன்னு எடுத்தாந்து வச்சுருக்கோம். அது வந்து சில வீடுகளில் நல்லா நம்பிக்கை இருக்கவங்க, முழு முழு நம்பிக்கை இருக்கவங்க. வணக்கம் நேயர்களே. ஓம் க்ளீம் கிருஷ்ணாய கோவிந்தாய கோபீஜன வல்லபாய பராய பரமபுருஷாய பரமாத்மனே பரகர்ம மந்திர யந்திர தந்திர ஔஷத அஸ்திர சஸ்திராணி சங்கர சங்கர மிருத்யோர் மோச்சே மோச்சே. ஓம் நமோ பகவதே மகா சுதர்சனாய தீப்திரே ஜுவாலா பரிதார சர்வதிக்ஷோபனகராய ஹும்பட் பிரம்மனே பரஞ்சோதிஷே ஸ்வாஹா. சுதர்சன பகவானின் மூலமந்திரம் ஒரு அருமையான மந்திரம். அந்த மந்திரத்தை சொல்லிட்டு இன்றைக்கி தொடங்கணும்னு தோணுச்சு, அதனால் சொல்லியிருக்கோம். இந்த ஒவ்வொரு வாட்டியும் வந்து இந்த மந்திரங்களை சொல்கிறது வந்து அந்த மந்திர ஒளிகளால் யாருக்காவது பயன் தரணுமேங்கிறதுக்காக தான். எதை இறையருளால் நடக்கட்டும். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற விஷயம் என்ன அப்படின்னா, இந்த வாஸ்துவில் வந்து இடம் கிராஸாக இருக்கக்கூடாதுன்னு சொல்லி அந்த இடத்துக்காக சில நேரத்தில் காப்பர் கம்பி இதெல்லாம் போட சொல்லுவோம். அது வந்து 100க்கு 100% சொல்யூஷன் இல்லை. ஒரு 60 70, சிலருக்கு 80 அந்த மாதிரி சொல்யூஷன் உள்ளது அது. அப்புறம் வாஸ்துக்காக சில இதெல்லாம் யூஸ் பண்ணுறோம். எப்படின்னா வந்து இதெல்லாம் பொருள்களோ இல்லைன்னா வந்து இந்த பொருட்களை வச்சா vaasthu கோளாறு நீங்கிறதுலாம் கிடையாது. அதனால் வர பாதிப்புகள் குறையிறது. இப்போ உதாரணத்துக்கு வந்து நீங்கள் வீட்டில் என்ன vaasthu கோளாறுகள் இருந்தாலும் சரி, அந்த வீட்டில் வந்து ஒரு துளசி செடி, ஒரு பவளமல்லி செடி, இப்போ இடம் இல்லாதவங்க ஒன்றும் பண்ண முடியாது. துளசி செடி, பவளமல்லி செடி, மருதாணி செடி, அப்புறம் வந்து இது மூணு வந்து ரொம்ப முக்கியம். தூங்கு மூஞ்சி மரம் இருக்குது பாருங்கள். எல்லாம் தூங்கு மூஞ்சி மரம்னா ரொம்ப கெடுதல் நினைப்பாங்க. அப்படி இல்லை, அதுக்கு பயங்கர பாசிட்டிவ் வைப்ரேஷன் இருக்குது. இதெல்லாம் ஒரு வீட்டில் வைக்க இடம் இருந்தால் மெயினாக துளசி வச்சாவே நாளடைவில் துளசி வச்சு தினமும் காலையில் சூரிய உதய நேரத்தில் தண்ணி ஊற்றி, மாலையில் சூரியன் அஸ்தமனத்துக்கு முன்னாடி தண்ணி ஊற்றி அந்த துளசி வளர்ந்ததுனாவே உங்களுக்கு வந்து அந்த வாச தோஷங்கள் கட்டுப்படும், தீந்துராது, கட்டுப்படும். நல்ல விஷயம் இதெல்லாம். எதுக்கு வீட்டில் விளக்கேற்றுறோம், தீபாதனை காமிக்கிறோம், ஊதுபத்தி ஏற்றுறோம், சாம்பிராணி புகை போடுறோம்னா ஏதாவது ஒரு தேவையில்லாத விஷயங்கள் நடக்காமல் வீட்டுக்குள்ளே இருக்கணுங்கிறதுக்காக பண்ணுறது தான். ஸோ இது மாதிரி விஷயங்கள் வைக்கும்போதே வாஸ்துல உள்ள கோளாறுகள் நீங்கும். அதுக்காக வந்து இந்த பொம்மையை வாங்கி வச்சுங்க, இதை வாங்கி வைங்க, அதை வைங்கிற நம்ம சொல்ல, இது மாதிரி வச்சாவே குறைய. நான் அதிமுக்கியமான விஷயம் தான் சொல்லியிருக்கேன். மல்லிகைப்பூ செடியே பார்த்தீங்கன்னா இப்போ தென்கிழக்கு பகுதியில் ஒரு அதிகமான பாதிப்பு இருக்குன்னு வைங்களேன். அங்கே ஒரு மல்லிகைப்பூ செடி உங்கள் வீட்டில் வளர்த்தீங்கன்னா தென்கிழக்கு பாதிப்போட தன்மை வந்து குறையும். சுக்கிரனுடைய பவர் வந்து கூடும்போது குறையும். தென்கிழக்கு பாதிக்கப்பட்டால் சுக்கிரனுடைய தன்மை வந்து வீட்டில் குறைஞ்சிருதுன்னு அர்த்தம் ஆக்சுவலாக.
ஸோ வந்து யாருக்கு சுக்கிரன் நீச்சமானவங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக தென்கிழக்கு பகுதி பாதிப்பில் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. உடனே 100க்கு 100% எல்லாத்தையும் எடுத்துக்க வேணாம். சில குறிப்புகள்லாம் அனுபவத்தில் சொல்லும்போது எப்படி எடுத்துக்கிறாங்கன்னா, இதில் ஜோதிட நூல்கள் இல்லைன்றாங்க. நூல்களில் இருக்கிறதெல்லாம் அப்படியே அப்ளையே ஆகாது. நீங்கள் வேணால் தாராளமாக ஜோதிடம் தெரிஞ்சவங்க பார்த்துங்க, ஃபுல்லாக முழுக்க முழுக்க அப்ளை ஆகாது ஆச்சுங்களா. இப்போ வந்து இதில் வந்து இன்னொரு விஷயம் என்னென்னா, ரொம்ப நாளாக ஒரு 8 9 10 வருஷமாக அது கிடைக்கல. முன்னாடி கிடைச்சது இப்போ கிடைக்கல. அதோட கரெக்டான பேர் என்ன அப்படின்னா மச்ச குச்சஸ்தை அப்படின்னு பேர். மச்ச குச்சஸ்தை இதுதான் பேர் ஆக்சுவலாக. இது வந்து இப்போ அபூர்வமாக கிடைக்கிது. வந்து கடல் வாழ் உயிர், சங்கு இருக்குல்ல, சங்கு சிப்பி இந்த மாதிரி வகையை சேர்ந்தது. இது ஒரு வகையான மணி வகையை சேர்ந்த, ஆனால் கோர்க்க முடியாது. இது வந்து எதுக்கு பயன்படுத்துவாங்கன்னா, இப்போ வீட்டை சுற்றி பதிப்பாங்க. எதுக்குன்னா வீட்டை சுற்றி இல்லை ஃபேக்ட்ரியை சுற்றினா தேவையில்லாத விஷயங்களால் பாதிப்பு வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக. அதாவது இப்போ வச்சுக்கோங்களேன், ஏதாவது தேவையில்லாமல் யாரோ ஒருத்தர் கெடுதல் பண்ணுறாங்க. கெடுதல் வந்து ஈஸியாக பண்ணலாம். வெளிநாட்டிலே இப்போ ரொம்ப ஜாஸ்தியாச்சு. இங்கே வந்து ரொம்ப கம்மியாக இருந்தது. இப்போ திருப்பி வந்திங்கன்னா ஈரோடு, திருப்பூர் மாவட்டங்கள், கர்நாடகாவில் சில இடங்கள்லாம் இந்த கெடுதல்கள் இப்போ அதிகமாக இருக்குது. அது மாதிரி விஷயங்கள்லாம் இப்போ வந்து வெளியில் நிறையா வருது. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். 10 வருஷம் வச்சுங்களேன், கரெக்டாக பார்த்தா அவ்வளோதான். நான் எனக்கு தெரிஞ்சு 2012 வரையிலுமே அப்பப்போ அபூர்வமாக கிடச்சிது மினரல்ஸ் மாதிரி. இப்போ அது கிடைக்குது. இப்போ கிடச்சுன்னு எடுத்தாந்து வச்சுருக்கோம். அது வந்து சில வீடுகளில் நல்லா நம்பிக்கை இருக்கவங்க, முழு முழு நம்பிக்கை இருக்கவங்க, இதை பற்றி ஏதாவது விஷயம் தெரிஞ்சிருந்ததுன்னா இதை பதிக்கலாம். இதை வந்து சுற்றி வீட்டை இது வந்து பெரிய செலவெல்லாம் ஒன்றும் இல்லை. வீட்டை சுற்றி வரிசையாக அதை பதிக்கும்போது ஓரளவுக்கு ஒரு 6 அடி கேப் விட்டு எப்படி பாதரசமணி கிராஸ்க்கு பதிக்கிறோமோ இது வந்து ஒரு பாதுகாப்புக்காக பதிக்கலாம். அஷ்டபந்தனம் மாதிரி இது ஒரு வகை. இது அஷ்டபந்தனம் இப்போ கோயிலில் பண்ணுற அஷ்டபந்தனங்கிறது வேறு, 8 திக்கையும் பந்தனம் பண்ணுறங்கிறது வேறு. அஷ்டபந்தனத்திலே பல வகைகள் இருக்குது. அது மாதிரி இந்த மணியை பதிக்கும்போது இதை பற்றி ஒரு கடந்த ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி, இப்போ லாஸ்ட்டாக ஒரு 6 மாதத்துக்கு முன்னாடிலாம் சிலர் கேட்கும் போதெல்லாம் நம்ம பதில் சொன்னால் இப்போ கிடைக்கல. இப்போ இந்த மண்ணை வந்து சல்லியம் டெஸ்ட் பண்ணுற பாருங்க, அந்த மூலிகை இப்போ சமீபத்தில் ஒரு 5-6 மாதமாக எனக்கு கிடைக்கல. அதனால் இப்போ 5-6 மாதமான இருந்தது வரலும் தீர்ந்து போச்சு. இப்போ ஒரு 20-25 நாளாக வரதை நம்ம எதுவும் டெஸ்ட்டே பண்ண முடியல. சல்லிய தோஷம் டெஸ்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இல்லை. இனிமேல் வந்தால் தான் அந்த மூலிகை எனி டைம் வந்துடலாம், கிடச்சிரும் அது. ஏன்னா தேடி எடுக்க சொல்லியிருக்கோம். இந்த கிளைமேட் சேஞ்ச் வந்து இந்த பொருள் அந்த வெதர் வந்து கண்டிஷன் வந்து வரமாட்டேங்குது, கிடைக்க மாட்டேங்குது. சரி, இந்த மணி வந்து எப்படின்னா மணி கிடையாது, இது ஒரு மணி மாதிரி இருக்கும் பார்க்குறதுக்கு. இது வந்து நிறைய பேர் இதை வந்து ஒரு கம்பியில் நிறைய சுற்றி கழுத்தில் டாலராக கூட போட்டாங்க ஒரு காலத்தில். இது ஒரு வைப்ரேஷன் உள்ளது. இது வந்து ஒரு மூலிகை சம்மந்தப்பட்ட வச்சுக்கலாம். அது கடலில் இருந்து கிடைக்கக்கூடியது. இது வந்து இப்போ கிடச்சிருக்கு. மினரல்ஸ் மாதிரி வச்சுக்கலாம். மினரல்ஸ் வந்து நம்ம வந்து அலுவலகத்தில் வைப்போம். எதுக்குன்னா நல்ல ஒரு வியாபாரம் கூடுறதுக்காக.
நான் எப்போவுமே கூடுறது குறைக்கிறதுங்கன்னு தான் சொல்லுவேன். கூட கஷ்டத்தை குறைக்கிறது, வியாபாரத்தை கூட்டுறதுக்காக நல்ல ஒரு சேஞ்சஸ் இருக்கும். இந்த மினரல்ஸ் வந்து ஆஃபீஸில் வந்து மாட்டுவாங்க, அலுவலகத்துக்குள்ளே. அப்புறம் வந்து கழுத்தில் போடுவாங்க, அது ஒரு வகையான மினரல்ஸ். அது வந்து எப்படின்னா உடல் நலத்தில் ஒரு கோளாறுகளை உடனே காமிச்சு கொடுத்து நிவர்த்தி பண்ணும். மேற்கொண்டு நல்ல பாசிட்டிவ் வைப்ரேஷன் போகிற இடத்துல வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும். பிஸ்னஸ் டீலு 10க்கு 10 ஆகும்லாம் சொல்ல முடியாது, 10க்கு 2ஆன இடத்துல ஒரு 6 ஆகும். ஸோ இது வந்து இது ரெண்டுமே இப்போ வந்து இருக்குது. நம்ம இந்த இப்போ சமீப காலமாக வந்து இந்த ஸ்டோன்ஸை பற்றி சொல்லிகிட்ருக்கோம். இப்போது லாஸ்ட் அறிவிப்பில் கூட சொன்ன அகேட் கார்னட் ஓப்பல் வந்து ஒரு குறைந்த விலையில் இப்போ கொடுக்கலாம், ஒரு 40-50 பேருக்கு மட்டும் கொடுக்குற அளவுக்கு இப்போ கையில் வந்து இருக்குன்னு சொல்லியிருந்தோம். அதே மாதிரி அப்புறம் வந்து இன்னொரு இது சொல்லியிருந்தோம், ருத்ரமாலைன்ட்டு. அதை பற்றி அடுத்த பதிவில் விவரமாக சொல்கிறேன். இப்போதைக்கு இந்த விஷயம். அடுத்த நிகழ்ச்சியை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.